ॐ कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्।
ஏய் இந்தாடி,
कौसल्या सु।
சொல்லுங்க மாமா.
வெளியில ரொம்ப வெயில், ஓட்டு கேட்டுட்டு ரொம்ப களைப்பாக வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்க போறேன். எந்த வித டிஸ்டர்பன்ஸும் எனக்கு இருக்கக்கூடாது.
சரிங்க மாமா, படுத்துக்கோங்க மாமா.
அப்பாடா. சோ
பால் விலையும் ஏறி போயிடுச்சு, கரண்ட்டு பில்லு ஏறி போயிடுச்சு, வீட்டு வரியும் ஏறி போயிடுச்சு.
என்னடி உனக்கு பிரச்சனை?
ஒன்றும் இல்லை பிரச்சனை மாமா, படுங்க மாமா, படுங்க மாமா. ஒத்த கையெழுத்துல நீட் தேர்வை ரத்து பண்றேன்னு சொன்னானுங்க. ஆனா ஐம்பதாயிரம் கையெழுத்தை வாங்கி வச்சிருக்கானுங்க. இவனுங்க தான் வந்து நீட் தேர்வை ரத்து பண்ண போறானுங்களா?
என்னடி உனக்கு பிரச்சனை?
ஒன்றும் இல்லை மாமா, நீங்க தூங்குங்க மாமா. சொன்னதை எதையும் செய்ய மாட்டானுங்க, ஆனா செஞ்சதை மட்டும் நொட்ட சொல்லுவானுங்க.
என்னடி உனக்கு பிரச்சனை?
நான் ஒண்ணுமே சொல்லல மாமா, நீங்க தூங்குங்க. இந்த திருட்டு பயலுக்கும் பொறுக்கி பயலுக்கும் ஓட்டு கேட்க போறா ஏன் புருஷன், என் தலை எழுத்து.
இப்ப என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? எதிர்கட்சிக்காரன் பார்த்தா இந்த மாமனை பத்தி என்ன நினைப்பேன்?
என்னையா சொன்ன? எதிர்கட்சியா? எதிர்கட்சி திமுகவுக்கு மட்டும் நீ ஓட்டு கேட்க போன உன்னை சோத்துல விஷம் வச்சு கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன்.
திமுகவுக்கு ஓட்டு கேட்கவே போக மாட்டேம்மா. வசந்தராஜனுக்கு தாமரை சின்னத்திலேயே ஓட்டையும் போட்டுறேன். ஓட்டு கேட்குறம்மா, சோத்துல மட்டும் விஷம் வச்சிடாதங்கம்மா, பாவம்மா மாமா. சனியனை என்னை விட்டு தூர போ. வாமா, நம்ம தாமரைக்கு ஓட்டு கேட்க போவோம்.
அந்த பயம் இருக்கணும். வாயா போலாம்.
தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.
modi அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமர வேண்டும். அதே போல உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalai யும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில வெற்றி பெற்று உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். அதனால் அடுத்த பன்னிரண்டு நாட்கள் நீங்கள் கடுமையாக எனக்காக நீங்கள் வேட்பாளராக எல்லாத்துக்கிட்டையும் பார்ப்பீங்க, ஓட்டு கேட்பீங்க, தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வலியுறுத்துவீங்க, சொல்லுவீங்க. அதை நீங்கள் செய்ய வேண்டும். எனக்காக நீங்கள் அந்த பணியை செய்ய வேண்டும். காரணம், அது செய்துவிட்டால் modi அவர்கள் உங்களுக்கு சேவகனாக அடுத்த ஐந்தாண்டு காலம் இருப்பார். இந்த annamalai உங்கள் சேவகனாக அடுத்த ஐந்தாண்டு காலம் நாங்கள் இருப்போம். ஆனால் மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றிங்க அக்கா. பேசுறேன் அக்கா.
கொஞ்சம் வெளி விடுங்க. மூவ் பண்ணுங்க, வண்டி மூவ் பண்ணுங்க.
நம்முடைய இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர் எல்லாம் இங்க இருக்கிறாங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.